அரச மரத்தின் இலைகளை மென்று சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி தெரியுமா? அரச இலைகளில் உள்ள நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்க உதவும். அரச இலைகளுக்கு குளிர்ச்சித்தன்மை உண்டு. இவற்றை மென்று சாப்பிடும்போது அது வயிற்றுப் புண்களை ஆற்றவும் அமிலத்தன்மையை குறைக்கவும் உதவக்கூடும். ஆஸ்துமா மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சி போன்ற சுவாச பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது உதவக்கூடும். இது நுரையீரலை வலுப்படுத்தவும் சளியை வெளியேற்றவும் உதவும். அரச இலைகள் ஒரு சிறந்த இரத்த சுத்திகரிப்பானாக செயல்படுகிறது. அவற்றை மென்று சாப்பிடுவது இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். இளம் அரச இலைகளை மெல்வது வாய் துர்நாற்றத்தை போக்க உதவுகிறது. இது ஈறுகளில் ஏற்படும் இரத்த கசிவு மற்றும் பல் தொடர்பான பிரச்சனைகளை குறைக்கவும் ஈறுகளை வலுப்படுத்தவும் உதவும். அரச இலைகள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவும். பாரம்பரியமாக இதய துடிப்பை சீராக்கவும் இதய தசைகளை வலுப்படுத்தவும் அரச இலைகள் பயன்படுத்தப்படுகின்றன. பொதுவாக காலையில் 1 முதல் 2 இளம் அரச இலைகளை நன்கு கழுவிய பின் மென்று சாப்பிடவும். அதிகமாக உட்கொள்வதை தவிர்க்கவும்.